ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அற்புதமான காணொளியில நம்ம பார்க்க போறது தினப்பலன்கள், மேஷம் முதல் மீனம் வரை. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் தினப்பலனை பார்க்கறதுனால இதில் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன பரிகாரம் பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதெல்லாம் செய்ய செய்ய நிறைய பேருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும். அதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அது எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணுங்கிற ஒரு வேகம் கிடைக்கும். இப்போ இந்த தினப்பலனில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்றாம் நாள் தட்சிணாயன புண்ணிய காலம், கிருஷ்ணபக்ஷம் அதாவது தேய்பிறை, துலாம் மாதம், சனி மகா பிரதோஷம், கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும் இருக்குது. சாயந்தரம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் இருக்குது. ராகு காலம் காலையில் ஒன்பது மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும். யமகண்டம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தையும் சுபகாரிய பேச்சுக்களுக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது. மற்றபடி ரொட்டீன் ஒர்க்குன்னா தாராளமாக பண்ணிட்டு போங்க, சரியா? இன்றைக்கி குளிகைன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஆறுலேருந்து ஏழரை. சூலம் கிழக்கு, அதற்கு பரிகாரம் தயிர். இன்றைக்கி கிழக்கு திசையை நோக்கி பயணம் போகக்கூடாது, பிரயாணம் வேறு வழி இல்லை, போய் தான் ஆகணும் அப்படிங்கிற பட்சத்தில் கொஞ்சம் தயிரை சாப்பிட்டுட்டு போங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றமான பயணங்கள் உங்களுக்கு ஏற்படும். துலாம் லக்னம், இருப்பு ஐந்து நாழிகை. சூரிய உதயம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடத்திற்கு. கரணன் பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. திதி இன்று பிற்பகல் இரண்டு இருபத்தி நாலு மணி வரை துவாதசி, அதன் பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு பதினாறு மணி வரை பூரம், அதன் பின்பு உத்திரம். நாமயோகம் இன்று அதிகாலை நாலு ஐம்பது மணி வரை சுப்பிரம், அதன் பின்பு பிராமியம். கரணம் இன்று அதிகாலை இரண்டு இருபது மணி வரை கௌளவம், அதன் பின்பு பிற்பகல் இரண்டு இருபத்தி நாலு மணி வரை தைத்துலம், அதன் பின்பு கரஜை. அமிர்தாதி யோகம் இன்று மாலை ஆறு பதினாறு மணி வரை சிறப்பான சித்த யோகம், அதன் பின்பு யோகம் நன்றாக இல்லை, அதாவது மரண யோகம் என்று அழைக்கப்படக்கூடிய மந்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரங்கள் இன்று மாலை ஆறு பதினாறு மணி வரை திருவோணம், அதன் பின்பு அவிட்டம். இந்த திருவோணம் அவிட்டம் ஆகிய இரு நட்சத்திரங்களில் பிறந்த நமது ஆன்மீகம் பிளஸ் நேயர்கள் அனைவரும் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இன்னைக்கு சனிக்கிழமை, அதுவும் மகா பிரதோஷம் இன்னைக்கு சூப்பர். கண்டிப்பாக சனிக்கிழமை அப்படிங்கிறனால நவ கிரகங்களில் உள்ள ஆயுள்காரகர் என்று அழைக்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி சனி பகவான் காயத்ரி சொல்லி விசேஷமான வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகும். அடுத்தபடியாக இன்றைக்கி மகா பிரதோஷம், சனி மகா பிரதோஷம் ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த பிரதோஷத்தில் கண்டிப்பாக சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு பார்வதி பரமேஸ்வராலையும் நந்தீஸ்வரரையும் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். அதேமாதிரி சண்டிகேஸ்வரரை வழிபாடு பண்ணணும். கோமுகம் பக்கத்துலேயே சண்டீஸ்வரர் இருப்பார். தியானம் எல்லாரும் தட்டு தட்டுன்னு தட்டுவாங்க, டபால் டபால்னு. த கையெல்லாம் தட்டப்படாது, லைட்டாக நான் ஒன்றும் எடுத்துன்னு போகலைங்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் வந்து காவலாளி, இந்த கோயிலுக்கு காவலாளி. என்ன அப்போ நான் ஒன்றும் எடுத்துன்னு போகல அப்படிங்கிறதுக்காக நம்ம கைத்தட்டி ஒன்றும் இல்லை எடுத்துன்னு போகலைன்னு சொல்கிறோம். அதனால் லைட்டாக சொல்லணும். சில பேர் சொடக்கு போடுவாங்க, அதெல்லாம் செய்யப்படாது, சரியா? அதேமாரி இன்றைக்கி பிரதோஷங்கிறதுனால பிரதோஷத்துக்கு உண்டான அபிஷேக திரவியங்கள், ஆராதனை திரவியங்கள்லாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப விசேஷம். என்ன அப்படின்னா இந்த பால், பழம், பன்னீர், தேன் அந்த அபிஷேகத்துக்கெலாம் வாங்கி கொடுக்கலாம். இல்லையா நெய்வேத்தியத்துக்கு வாழைப்பழம், மாம்பழம் அந்த மாதிரி ஏதாவது நம்மளால் எதா சக்தி எதா ஹிரண்யம் நம்மளால் முடிஞ்சது வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப விசேஷம். அதேமாரி நிறைய பேர் நந்தீஸ்வரர்கிட்ட போயிட்டு காயில் அப்படியே காதில் வந்துட்டு கட்டி பிடிச்சிட்டு அந்த நம்மளோட குறைகளெல்லாம் சொல்லுவாள். அவங்க அது கிட்டக்க போய் சொல்கிறது நல்லது தான். ஏன்னா வெளியிலேருந்து சொன்னால் பக்கத்தில் இருக்கிறவ கேட்டாங்கன்னா நம்ம கொஞ்சம் ஹெசிடேஷனாக இருக்கும், அது கரெக்டு. ஆனால் என்ன, கிட்டக்க போய் கட்டிக்க வேண்டாம், நந்தியை வந்து கட்டிக்க வேண்டாம், சாதாரணமாக போயிட்டு காதில் சொல்லுங்க. கண்டிப்பாக அந்த உங்களோட பிரச்சனைகளை இந்த நந்தி பகவான் நேராக சிவபெருமான்கிட்ட கொண்டு சேர்த்துருவார். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸாக முடியும், புரியுறதா? அதேமாரி அருகம்புல் வாங்கி போடுங்க நந்தீஸ்வரருக்கு, அவ்வளோ விசேஷம், சரியா? அடுத்தபடியே இந்த குழந்தை இல்லாதவாள்லாம் காப்பரிசி கொடுப்பாங்க, நைவேத்தியமாக காப்பரிசின்னு ஒன்று கொடுப்பா, அதை வாங்கி சாப்பிடுங்க, அற்புதமான குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதுக்காக ஒரு பிரதோஷம் போயிட்டு என்ன டக்குன்னு குழந்தை உண்டாகலேன்னு நினைக்கப்படாது, போயிட்டே இருக்கணும். அப்போ தான் பகவானோட கருணை கடாட்சம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும், சரியா? போயிட்டு குழந்தை இல்லாதவா இந்த காப்பரிசியை வாங்கி சாப்பிட்டு வாங்கோ, அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் ஒரு மழை பாக்கியம் அற்புதமாக இருக்கும், கவலையே விட வேண்டாம். அடுத்தபடியாக இன்றைக்கி பிரதோஷம் அப்படிங்கிறதுனால சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அங்கே போயிட்டு ஓம் நம சிவாய ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு வாங்கோ, சரியா? ஓம் நம சிவாய நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு வாங்கோ, அற்புதமான பலன்கள் உங்களுக்கு அருமையாக வந்து சேரும். இன்றைய நவநாயகர்களின் கிரகநிலைகள்: கடக ராசியில் குரு, சிம்ம ராசியில் கேது மற்றும் சந்திரன், கன்னி ராசியில் சுக்கிரன், துலாம் ராசியில் சூரியன், புதன் மற்றும் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி அற்புதமாக சஞ்சாரம் செய்கின்றார்கள். இன்னைக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி அதிசாரமாக வரார். நம்ம சேனல்லையும் குரு அதிசார பெயர்ச்சி போட்டிருக்கோம், தாராளமாக பார்த்து அதுக்கு உண்டான இதை பண்ணிக்கோங்க.
அதனால் இன்றைக்கி குரு பகவான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். குரு பகவான் காயத்ரி சொல்கிறது ரொம்ப விசேஷம். ஓம் ரிஷபத் வஜாய வித்மிகே கிருணிஹஸ்தாய திமிகி தன்னோ குரு பிரச்சோத்யாத். தாராளமாக சொல்லுங்க. தேவானாஞ்ச ரிஷீனாஞ்ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் திரிலோகேசம் தம்னமாமி ப்ரகஸ்பதி. கண்டிப்பாக இதை சொல்ல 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 குருவோட அருள் நமக்கு அற்புதமாக வரும். குருவருள் இருந்தால் திருவருள் தானாக வந்துடும். சரியா? அதனால் குருவோட அருளை எல்லாரும் வாங்கிக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அன்பான மேஷராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி இன்றைக்கும் பஞ்சமஸ்தானத்தில் தான் சந்திர பகவான் இருக்கார். அதனாலே கொஞ்சம் குழந்தைகள் மூலமாக ஒரு நன்மைகள் இருக்குங்க. அதுவும் இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கெல்லாம் குழந்தைகளோட முன்னேற்றம் வியக்க வைக்கும். அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். அதேபோல் உத்தியோகத்தில் நீங்கள் விரும்பிய சில உயர்வுகளை சந்திக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த சில பிரச்சனைகள் சற்று ஓய்வெடுக்கும். இன்னைக்கு மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு இரண்டு டைமண்ட் கல்கண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. வணங்க வேண்டியது மகாலட்சுமி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. எனது அன்பான ரிஷபராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு நாள் தான் சொல்லணும். இன்றைக்கி நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன் அப்படின்னா இன்றைக்கும் சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துல தான் சந்திர பகவான் கேதுவோட தான் இணைஞ்சுட்டு இருக்கார். ஆனாலும் இன்றைக்கி பூர நட்சத்திரத்தில் வரதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு மனசில் சந்தோஷம் இருக்கும். எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் ஏற்பாட்டின்படி அற்புதமாக நடைபெறும். கல்வி பயிலும் மாணவ கண்மணிகள் கல்வியில் உற்சாகமாக காணப்படுவார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். சிலருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகலாம். இன்னைக்கு ரிஷபராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு ஸ்பூன் தேன் ஹனி சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சந்தனம். வணங்க வேண்டியது வாராகி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. எனது அன்பான மிதுன ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சும்மா அதிருதில்ல அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் பூரம் நட்சத்திர காலில் கேதுவுடன் இணைந்து சஞ்சாரம் பண்றார். ச அற்புதமான ஒரு நாள். உத்தியோகத்தில் தன்னம்பிக்கை அதிகரிப்பதால் எடுத்த காரியங்களை திறம்பட செய்து முடித்து மேல் அதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெறுவதோடு எதிர்பார்க்கும் சில சலுகைகளையும் பெறுவீர்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமாக செயலாற்றுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர்வதில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகும். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுக்களில் ஜொலிப்பார்கள். தொழில் வியாபாரத்தை அதிரடியான சில மாற்றங்களை கொண்டு வந்து அதிரடியான லாபம் குவிப்பீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான உறவு பலப்படுவதால் விருந்து கேளிக்கைகளில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். இன்னைக்கு மிதுன ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது உலர் திராட்சை ரெண்டே ரெண்டு சாப்பிட்டு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு. வணங்க வேண்டிய எம்பெருமான் முருகப்பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஏழு. எனது அன்பான சிம்ம ரா எனது அன்பான கடக ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனவாக்கு குடும்பஸ்தானம் அப்படிங்கிற ரெண்டாம் இடத்துல தான் சந்திர பகவான் இருக்கார். இருந்தாலும் இன்னைக்கு கேதுவுடன் இணைந்தாலும் சில நன்மைகளை உங்களுக்கு தருவார். என்ன அப்படின்னா, சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், இல்லைன்னா வீட்டுக்கு தேவையான சில பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமான உறவு பலப்படும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் அற்புதமாக செயல்படுவார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். மூத்த வயதைச் சேர்ந்த அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு மருத்துவ செலவு குறையும். இன்னைக்கு கடகராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் விபூதியை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல். வணங்க வேண்டியதும் ஆஞ்சநேய சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஏழு மற்றும் ஒன்பது. எனது அன்பான சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைக்கும் இருந்தாலும் கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். சந்தோஷம் இருக்குன்னாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்குள்ளே சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கலாம். அதனால் உத்தியோகத்தில் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரத்தில் ஒரு நிதானமான போக்கை கடைப்பிடித்தால் நல்லது. இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண வேண்டும் என்றால் கடுமையாக பாடுபட வேண்டி வரும். அரசியல்வாதிகள் மௌனம் காப்பது நல்லது. கலைத்துறை நண்பர்கள் வாய்ப்புகளுக்காக காத்திருப்பார்கள். இன்னைக்கு சிம்மராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு சாக்லேட் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. வேலையெல்லாம் முடிஞ்சு வரும்போது அந்த ரெண்டு சாக்லேட்டை சாப்பிட்ருங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. வணங்க விடுவோம் ஸ்ரீதேவி கருமாரியம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஆறு. எனது அன்பான கன்னிராசி நேர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னா, இன்றைக்கும் கண்டிப்பாக செலவு இருக்குங்க. சப்போஸ் நேற்றுக்கு நல்லா செலவு பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்றைக்கி அந்த அளவுக்கு இருக்காது. நேற்றுக்கு அவ்வளோவா செலவு பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கி நிறைய செலவு பண்ணுவீங்க. ஏன்னா பூர நட்சத்திர காலில் வேறு சந்திர பகவான் வராரு. அதுவும் போக கேதுவுடன் இணைந்து ஒரு சஞ்சாரம் பண்ணுறார். கண்டிப்பாக ஒரு சூப்பர் செலவு இருக்குங்க. சில பேருக்கு எதிர்பாராத பயண வாய்ப்புகள் உண்டாகலாம். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழும் வாய்ப்புகள் உண்டாகும். வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். அரசியல்வாதிகள் பயணங்களை மேற்கொள்வார்கள். கலைத்துறை நண்பர்கள் வெளியூர் கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வார்கள்.
இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு விருந்து கேளிக்கைகள் அற்புதமாக கிடைக்கும். இன்னைக்கு கன்னிராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ஒரு பிட்டு பச்சை கற்பூரம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். வணங்க வேண்டியது குரு தட்சிணாமூர்த்தி சுவாமி. அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. எனது அன்பான துலாம் ராசி நேர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதி அற்புதமான நாள் தான். ஏன்னா லாபஸ்தானம் அப்படிங்கிற பதினோராம் இடத்துல தான் சந்திர பகவான் இன்றைக்கும் இருக்கார். அடி தூள் கலப்பி போய்கிட்டே இருங்க, சரியா? வைகை எக்ஸ்பிரஸ் மாதிரி போக வேண்டாம், வந்தே பாரத் மாதிரி போங்க, சும்மா சூப்பர் டூப்பராக போங்க. இன்றைக்கி உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்க்குற அந்த அந்த சலுகைகள், அதாவது அட்வான்ஸ் அட்வான்ஸ் எதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடச்சிடும். அதேமாரி இன்றைக்கி எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். தொழில் வியாபாரம் லாபகரமாக செல்லும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு முக்கியமான ஒரு நாள். திருப்பங்களை எதிர்பார்க்கலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு லாபமான ஒரு சின்ன முயற்சி வெற்றியை கொடுக்கும். துலாம் ராசியை சேர்ந்த நண்பர்கள் இன்னைக்கு வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் குங்குமத்தை பேப்பரில் மடித்து எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. வணங்க விடுவோம் ஸ்ரீ மீனாட்சி அம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் எட்டு. எனது அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? நேற்றுக்கு ரொம்ப கடுமையாக பாடுபட்டீங்க, கரெக்டாக? அதேமாரி இன்றைக்கும் கொஞ்சம் இருக்கும். ஆனால் நேற்றுக்கு நல்லா பாடுபட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை நேற்றுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கண்டிப்பாக ஒரு வேலை பளு அதிகமாக இருக்கலாம். ஏன்னா ஜீவனஸ்தானத்தில் சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து சஞ்சாரம் பண்ணுறார். மனசில் கொஞ்சம் அப்பப்போ ஒரு குழப்பம், பயம் இருந்துகிட்டே இருக்கும். என்ன பயம் கண்ணில் தெரியுதுவார் அப்படின்னு ஒரு படத்தில் அதுமாரி இருக்கும். இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வருவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. மற்றபடி இந்த வெளிநாட்டில் வசிக்கிற நண்பர்களுக்கெல்லாம் முயற்சிகள் சாதகமாகும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். இன்றைக்கி விருச்சிக ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டே ரெண்டு வேப்பிலையை எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீலம். வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையம்மன். அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து மற்றும் ஒன்பது. எனது அன்பான தனுசு ராசி நேர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் பெட்டருங்கிற மாதிரி இருப்பீங்க. ஏன்னா சந்திராஷ்டமெல்லாம் போயிடுச்சு, நிம்மதியாக இருப்பீங்க. இன்றைக்கி பூர நட்சத்திரத்தில் வேறு சந்திர பகவான் வரார். ஓரளவுக்கு இன்றைக்கி இல்லத்தை அலங்கரிக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு தந்தையார் ஆதரவாக இருப்பது மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். உத்தியோகத்தில் வேலை நெருக்கடி குறையும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் மறைந்து சந்தோஷமான வாழ்க்கைக்கு சில அடித்தளம் இடுவீர்கள். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும். இன்னைக்கு தனுசு ராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில கிளம்பும்போது கொஞ்சம் துளசி எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். வணங்க விடுவோம் ஆதிபராசக்தி. அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று மற்றும் ஏழு.
எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இன்றைக்கி இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு ரொம்ப கவனமாக தான் இருக்கணும் இன்றைக்கும். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குனாலே கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த பயண வாய்ப்புகளை மேற்கொள்ளாமல் இருப்பது நல்லது இன்றைய தினம். அப்படி போய்தான் ஆகணும் அப்படின்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். அதேமாதிரி இன்றைக்கி விருந்து கேளிக்கைகள் இதெல்லாம் வரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, சரியா? உத்தியோகத்தில் சில பிரச்சனைகள் எழலாம். அதனால் மேலதிகாரிகளை கூடுமானவரை அரவணைத்து செல்லுங்கள். தொழில் வியாபாரத்தில் சில இன்னல்கள், இடைஞ்சல்கள், இடையூறுகள் வரலாம் என்பதால் கூடுமானவரை கூட்டாளிகளையும் வாடிக்கையாளர்களையும் சக வியாபாரிகளையும் அனுசரித்து நடந்து கொள்வது உச்சிதம். வாகன பயணங்களில் எச்சரிக்கை வேண்டும். இன்னைக்கு மகர ராசியைச் சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது வில்வம் கொஞ்சம் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும் சந்திராஷ்டமம் இருந்தாலும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் நீலம். வணங்க விடுவோம் எம்பெருமான் சிவபெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் ஒன்பது. எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இன்னைக்கு இந்த நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள்? குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருக்குங்க, அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போயிடுங்க. இருந்தாலும் களத்திர ஸ்தானத்தில் சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்திருக்கார். உங்கள் ஜென்மராசியில் ராகு பகவான், ரெண்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான், ஏகப்பட்ட குழப்பங்கள். சனி பகவானாவது கொஞ்சம் வக்கரத்தில் இருக்கார், அதனால் கொஞ்சம் சமாளிக்கிறீங்க. இருந்தாலும் குடும்பத்தில் அப்படியே அப்பா எல்லாருக்கும் உலக்கையில் ஒரு இடினாக்கா உங்களுக்கு மத்தளம் ரெண்டு பக்கம் இடியாக இருக்குது. சரி, எல்லாத்தையும் அனுசரித்து போங்க, சரியா? இன்றைக்கி உத்தியோகத்தில் கவனமாக இருங்க, தொழில் வியாபாரத்தில் நிதானமாக இருங்க, அவ்வளோதான். மற்றபடி எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் சூதனமாக நடந்துட்டா ரொம்ப விசேஷம். இன்றைக்கி கற்பனை திறன் அதிகமாக இருக்குங்கிறதுனால இந்த ஓவியர்கள் இவங்களுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்குங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு முக்கிய திருப்பங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகளுக்காக சில முக்கிய பிரபலங்களை சந்தித்து மகிழ்வார்கள். இன்றைக்கி கும்பராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளியில் கிளம்பும்போது கொஞ்சம் அருகம்புல் எடுத்து உங்கள் பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் பல வண்ணம். வணங்க விடுவோம் எம்பெருமான் விநாயக பெருமான். அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மற்றும் எட்டு. எனது அன்பான மீன ராசி நேயர்களே, இன்னைக்கு நாள் உங்களுக்கு எப்படிப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் பகைரோன ரோகஸ்தானம் அப்படிங்கிற ஆறாம் இடத்துல சந்திர பகவான் கேதுவுடன் இணைந்து சஞ்சாரம் பண்றார். உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளை முறியடித்து வெற்றி காண்பீர்கள். புதிதாக வேலை தேடும் குழந்தைகளுக்கு வேலைவாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓயும். கொடுக்கல் வாங்கலில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை நிலவும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றத்தை காண்பார்கள். அரசியல்வாதிகள் ஆற்றலுடன் பயணிப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேரலாம். இல்லத்தை நிர்வகிக்கக்கூடிய இல்லத்தரசிகள் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பக்கறை எடுத்துக்கொள்வதற்காக மாற்று மருத்துவத்தை நாடுவார்கள். மூத்த வயதைச் சேர்ந்தவர்கள் பொறுப்பாக நடந்து கொள்வார்கள். இன்னைக்கு எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். வெளிநாட்டில் வசிக்கும் நமது இனிய நண்பர்களுக்கு இன்னைக்கு மீனராசியைச் சேர்ந்த நண்பர்கள் வெளியில் கிளம்பும்போது ரெண்டு இரண்டு ஏலக்காய் எடுத்து பேக்கில் வச்சு எடுத்துன்னு போயிடுங்க. அதி அற்புதமான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வணங்க வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தாயார். அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மற்றும் நான்கு.